Welcome to On Record.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் திரு ஆர்கே அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். bangladesh ல ஒரு பெரிய கிரைசிஸ் போய்கிட்டு இருக்கு இப்ப. ஆனா இன்ட்ரீம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நோபல் லாரேட் யூனிஸின் தலைமையில அங்க வந்து அரசு அமைக்கப்பட்டு அவருக்கும் இந்தியாவுக்குமான தொடர்புன்றது எப்படி இருக்கு சார்? இந்துக்களை பாதுகாத்து விடுங்கள், அவர்களுக்கு ஆபத்து வராமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து பிரதமர் மோடி அவருக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார். அவர் ஆனா இன்னொரு பக்கம் இந்தியன் ஸ்டேட் இன்டர்ஃபியரன்ஸ் வந்து இங்க தேவையில்லாததாக இருக்கிறதுன்னு இதற்கு முன்னாடியே சில கமெண்ட்ஸ் அவர் கொடுத்திருக்கிறாரு. இந்த பாலிடிக்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
முகமது யூனுஸ் வந்து அரெஸ்ட் ஆன போது இந்தியா ஒரு ரியாக்ஷன் கொடுக்கவில்லை. அவரை வந்து சிறைபிடிக்கும் போது ஒரு ரியாக்ஷன் இந்தியா கொடுக்கவில்லை. ஒரு நோபல் லாரியேட் என்று கூட பார்க்காமல் வந்து sheikh ஹசீனாவுடைய அரசாங்கம் வந்து அரக்கன்களை போல வந்து பிஹேவ் பண்ணி கொண்டிருந்தது. அங்கத்த ராணுவமானாலும் சரி, போலீஸ் ஆனாலும் சரி, அங்க இருக்கின்ற ஆளுங்கட்சியினர், ஷேக் ஹசீனாவுடைய ஆளுங்கட்சியினர் வந்து ஏறத்தாழ அவர்கள் தான் ஆளுங்கட்சிக்கும் அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு வந்து அவாமி லீகும் போலீஸும் வந்து எல்லா விஷயங்களிலும் வந்து உடந்தையாக இருந்தார்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துக்கு தான் இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறது இருந்தது என்றதுதான் இதுல பெரிய அவலமான விஷயமா இருக்கிறது. இப்ப கூட சமீபத்தில்
இந்தியாவே அப்படிதானே சார் இருக்கு.
இல்ல இல்ல இந்தியா அப்படி கிடையாதுங்க, அது பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறது, அது இன்னொரு நாள் பேசலாம்.
ஓகே ஓகே.
பட் அதை தாண்டி இங்கே இருக்கின்ற முக்கியமான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், வெளியுறவுத்துறை அமைச்சருடைய முதல் ஸ்டேட்மெண்ட்ல அவர்கள் கூறியிருக்க வேண்டும், நாங்கள் bangladesh மக்களோடு இருக்கிறோம் என்று கூறியிருக்க வேண்டும். அது சொல்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகுது, அதன் பிறகு கூட ரெண்டு நாள் ஆகுது. அறிவில்லை இவங்களுக்கு, யாருக்குமே அறிவில்லையா? என்னத்தை பேசி கொண்டிருக்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. அதாவது ஒரு கிளர்ச்சி ஒரு இடத்துல எடுத்துக் கொண்டிருக்கிறது, அது எவனோ சப்போர்ட் பண்ணிட்டோம், ISI support பண்ணிட்டோம், MSS support பண்ணிட்டோம், CIA support பண்ணிட்டோம், அது வேற விஷயம். ஆனால் அங்க ஒரு கிளர்ச்சி, அந்த கிளர்ச்சிக்கு முன்னால் நிற்கிறது வந்து மாணவர்கள் தான். அப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க மனதில் கொண்டு நீங்க இம்மீடியட்டாக என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, bangladesh மக்களோடு இருக்கிறோம்னு சொல்ல வேண்டும். இது ஒரு தமாத்தோட ஸ்ரீலங்காவுக்கு தெரியுது, இங்க இருக்கிற ஜெய்சங்கர் ஐயோ பெரிய படிச்ச ஞானி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், கம்ப்ளீட் IS 40 வருஷமாக சர்வீஸ்ல இருக்க இந்த ஆள் என்னதான் செஞ்சாலும் தெரியல, 40 வருஷம் வந்து IFS ஆபீசரா இருந்துட்டு இந்த ஒரு பேசிக் விஷயத்தை வந்து பாராளுமன்றத்துல அந்த ஆள் பேசல. அதாவது லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் வந்து எஸ் ஜெய்சங்கர் வந்து நாங்கள் அந்த மக்களோடு நிக்கிறோம் என்ற அந்த வாசகங்கள் இடைபெறவில்லை. அது ஏன் இடம் பெறல? அப்ப அந்த அளவுக்கு வந்து
இல்ல அப்படி ஸ்டாண்ட் எடுக்க முடியுமா சார்?
ஏன்னா மக்களோடு இருக்கிற சொல்றது உங்களுக்கு என்ன போச்சுன்னு கேட்கறாங்க. இலங்கைக்கு தெரியுது இல்ல, இலங்கையில பாராளுமன்றத்தை பேசிட்டு போறாங்கல்ல, we stand with people of ஸ்ரீலங்கான்னு சொல்றதுல நாம சொல்லியிருக்கிறோம், இந்தியா சொல்லியிருக்கிறது we stand with people of ஸ்ரீலங்கான்னு சொல்லி இருக்கிறது. அதே மாதிரி we stand with people of Bangladesh சொல்றதுக்கு உனக்கு என்ன கஷ்டம் கேட்கறாங்க. அப்போ இதுதான் ஈகோ. என்ன ஈகோ? ஷேக் ஹசீனாவை தூக்கி போட்டானுங்கிறது ஈகோ. அந்த ஈகோல இருந்து வெளியே வர்றதுக்கு வந்து இந்த பெரும் நபர்களுக்கு வந்து ஏறத்தாழ 2-3 நாள் ஆகுது. அதுக்குள்ளாலதான் அங்க வந்து முகமது யூசுஃபினுடைய இது வருகிறது. அதன் பிறகு வந்து இவர்கள் வேணுமென்றே வந்து ஒரு பாடியை வந்து கான்ஸ்டியூட் பண்றாங்க. அதாவது அங்க இருக்கின்ற மைனாரிட்டிஸை வந்து தாக்குகிறார்கள், அதனால வந்து அப்படி ஒரு பாடியை வந்து கான்ஸ்டியூட் பண்றாங்க.
ம்
ஏன் உங்க ஊர்ல நீங்க மைனாரிட்டிஸ் தாக்கலையா? இந்த புல்டோசர் அரசாங்கம் அரசியல் என்பது யாருக்கு எதிரான அரசியல்? இந்த இறைச்சி அரசியல் என்கிறது யாருக்கு எதிரான அரசியல்? அப்ப என்ன bangladesh போட்டுமா ஒரு கமிட்டி போடலாமா? bangladesh இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்களை தாக்குவதை கண்காணிக்கும் ஒரு குழு போடுறாங்க. இப்ப நாளைக்கு அவருக்கு வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது எவ்வளவு பெரிய நோஸ் கட்டுன்னு பாருங்க. இந்தியா வந்து இந்த ரீஜனுடைய நெட் செக்யூரிட்டி ப்ரொவைடர், அதாவது இந்த ரீஜன்ல தெற்காசிய நாடுகள்ல வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கருத்து இருக்கின்ற, அது மிலிட்டரி கருத்தானாலும் சரி ஒரு மாரல் கருத்தானாலும் சரி இருக்கின்ற ஒரு நாடாக இந்தியா இருந்தது.
ம்
இப்ப என்ன இருக்கு? இப்ப என்ன இது என்ன தேவையா? இந்த மாதிரி ஒரு கமிட்டி போடுறது தேவையா? அதாவது அங்கே இந்துக்களை தாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றது உண்மைதான். நீங்க என்ன பண்ணணும்? பேக் சேனலை யூஸ் பண்ணி அந்த விஷயங்களை வந்து நீங்க தடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு புகலிடம் கொடுங்கள். இப்போ வந்து இங்க வந்து ஓடி வந்த இந்துக்களை நீங்க காப்பாத்திட்டீங்களா? அதோட கிடையாதுல்ல. அவன் எல்லாம் பிஎஸ்எஃப் வந்து அந்த பக்கம் தான் நிறுத்தி வச்சிருக்கா, இன்னும் உள்ள விட மாட்டேங்கிறான். ஏன் விட மாட்டேங்கிறான்? இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கூறுகிறீர்கள். ஆனால் ஓடி வந்த இந்துக்களை நீங்க அரவணைத்துக் கொண்டு ஒரு புகலிடம் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? அதை ஏன் பண்ண மாட்டீங்கன்னு கேட்கிறேன். அப்புறம் ஹிந்துக்கள் மேல உங்களுக்கு என்ன பற்று? அரசியல் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அரசியலுக்காக பேசுகின்ற பேச்சுகள் தானே தவிர அதை தாண்டி ஒண்ணும் கிடையாதுன்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இதுதான் இன்றைய ஒரு விஷயமா இருக்கிறது. அதுதான் ஒருத்தர் போட்டிருக்காரு. அதாவது எங்க நாடுக்கு நீங்க ஒன்றும் அறிவுரை சொல்ல வேண்டாம், நாங்க ஒரு நோபல் லாரியட்டை வந்து இதா வச்சிருக்கோம், லீடரா வச்சிருக்கோம், ஒரு டீ செல்லர் கிடையாது என்று கூறியிருக்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த உணர்வுகள் வந்து வெளிப்படையாக அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ப்ரோக்ரஸ் ஆயிருக்கிறாங்கன்றது ஒரு ஆன்டி இண்டியன் சென்டிமெண்ட் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு நான் பார்க்க வேண்டும். இது இன்னொன்னு வந்து இந்தியா மிஸ்இன்ஃபர்மேஷன் நிறைய வந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்தியன் ஹேண்டில்ஸ்ல வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவை சார்ந்த ரைட் விங் நபர்கள் வந்து பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பல செய்திகள் வந்திருக்கிறது. பல செய்திகளிலிருந்து அவர்கள் எடுத்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது தவறு, இதுதான் உண்மை என்று அவர்களே படங்களும் வீடியோஸும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது bangladesh ல இருந்து ஆபரேட் பண்ணுகின்ற சில ஹேண்டில்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஏன் ஹிந்துஸ் அடிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, ஏன் அந்த அவாமி லீகையும் அடிக்கிறாங்க, இஸ்லாமியர்களையும் அடிக்கிறார்கள். அந்த யார் எந்த இஸ்லாமியர்களை அடிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, அவாமி லீகுக்கு உடந்தையா இருந்தா அதுல வந்து மெம்பர்ஷிப் இருந்தா அதுல வந்து பல ஹைரார்க்கியில் இருந்த நபர்களை அடிக்கிறார்கள். ஒண்ணு, அப்ப இஸ்லாமியர்களை அடிக்கிறார்கள், இந்துக்களை மட்டும் அடிக்கல. இந்துக்களை ஏன் அடிக்கிறார்கள் பாத்தீங்கன்னா, இந்துக்கள் வந்து இந்தியன் சப்போர்ட்டர்ஸ் என்ற அந்த மனப்பான்மையின் பேரில் தான் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஹிந்துவுக்கு எதிரான அடி கிடையாது, இந்தியாவுக்கு எதிரான அடி. என்னை பொறுத்தவரை அதுதான் பெரிய ஒரு சீரியஸான விஷயமாக நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை ஒரு ஹிந்துக்கு எதிரான ஒரு அடியாக நான் அதை பார்த்தால், அது ஒரு மைனாரிட்டிக்கு எதிரான ஒரு தாக்குதலாக நான் பார்த்தால் அது ஒரு சிறிய விஷயமாக நான் பார்ப்பேன். ஆனால் அதே வந்து இந்த ஹிந்துவை அடித்தால் இந்தியாவுக்கு வலிக்கும், இல்லை என்றால் நான் இந்தியாவுக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக இந்தியாவை என்னால் அடிக்க முடியாது, அதனால் ஒரு ஹிந்து அடிக்கிறேன் என்று அவர்கள் கூறினால் என்னை பொறுத்தவரை அது ஒரு மிக மிக சீரியஸான ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த டிஸ்டிங்ஷன் வந்து ஒரு ரைட்டிங் எனக்கு புரியாது. இந்த அதேதான் பிரச்சனை நரேந்திர மோடியிலிருந்து அமித்ஷாவிலிருந்து அங்க அங்கம் வகிக்கின்ற RSS காரர்களுக்கு யாருக்குமே இந்த டிஸ்டிங்ஷன் வந்து புரியாது. அதாவது அவர்கள் ஹிந்துக்களை அடிக்கின்ற மூலமாக என்ன கூற வருகிறார்கள் பார்த்தீங்கன்னா, நான் இந்தியாவை அடிக்கிறேன் என்று கூறுகிறார்கள். இதுதான் தலையாய பிரச்சனையா இருக்கிறது. இந்த பிரச்சனையை நீங்க எப்படி சால்வ் பண்ண போறீங்கன்றதுதான் அடுத்த ஒரு டிப்ளமசிக்கு ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கிறது. இதுவரை எல்லாமே ஊத்திக்கிச்சு, இனியும் டிப்ளமசி இப்படியே ஊத்திக்கிட்டு தான் இருக்கும்ன்றதுதான் நான் கருதுகிறேன்.
இப்ப பாகிஸ்தான், இந்தியா, bangladesh இந்த மூன்று நாடுகளுக்கு மத்தியிலையும் மக்கள் மத்தியிலேயே ஒரு பெரிய வெறுப்புணர்வு பரவி இருக்கிறத பார்க்க முடியுது சார். இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு ஆன்டகனைஸ் பண்ணி காட்டுறது, பாகிஸ்தான்ல இருந்து bangladesh, bangladesh ல இருந்து இந்தியான்னு இப்படி பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மத்தியில எனிமீஸா பாவிக்கிற அந்த மனநிலை வந்து உள்நாட்டு அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்? இந்திய அரசியல்ல அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இதற்கு இப்போ இந்திய அரசியலினுடைய ஒரு யூனிக்னஸ்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான வெறுப்புணர்வுக்கு உங்களுக்கு எங்காச்சும் அது எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமாங்கிற அந்த கேள்வி மட்டும்தான். இந்தியாவை பொறுத்தவரை அது முடியுது. அது வந்து 2019 மக்கள் தமிழ்நாட்டில் காமிச்சாங்க, 2021 காமிச்சாங்க, 2024 வந்து காமிச்சாங்க. அது அந்த ஒரு வெண்டிங் ப்ராசஸ் இருக்கு இல்லையா? இல்லை என்றால் அந்த நீங்க வெளிப்படையாக உங்களுடைய உணர்வுகளை கூறக்கூடிய ஒரு இடம் இல்லை என்றால் நீங்க வந்து அதை தாண்டியும் நீங்கள் ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை வந்து வீட்டுக்கு எடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமை வந்து ஒரு bangladesh லயோ ஒரு பாகிஸ்தான்லயோ கிடையாது. பாகிஸ்தான்ல வந்து கம்ப்ளீட்டாக ஆர்மி கண்ட்ரோல்டு, ஆர்மி என்ன சொல்லுவதோ அதுதான் நடக்கும், ராணுவம் சொல்றதுதான் அங்க நடக்கும். bangladesh ஐ பொறுத்தவரை அவாமி லீக் சொல்றதுதான் இதுவரை நடந்து கொண்டிருந்தது. அப்போ அவாமி லீக் எதிராக உங்களுக்கு ஏதாச்சும் மனப்பான்மை இருந்தால் இல்லை கம்ப்ளைண்ட் இருந்தால் நிச்சயமாக ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இந்தியா அது கிடையாது. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பாஜகவுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லை என்றால் காங்கிரஸோ இல்லை என்றால் திமுகவோ இல்லை என்றால் NCPயோ இந்த மாதிரி கட்சிகளுக்கு ஓட்டு பண்றது மூலியமாக இந்த பாஜகவை தூக்கி எறியக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து பல இடங்கள் வந்து மக்கள் வந்து இப்போ மிக தெளிவாக வந்து செய்திருக்கிறார்கள். வங்கத்துல வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒன்றும் மம்தா பானர்ஜி யாருக்கும் ஒன்றும் பிடித்தமான தலைவர்லாம் கிடையாது. ஆனால் அதை விட யாரை அவர்கள் பிடிக்காதுன்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியை bjp அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால கணிசமான வாக்குகள் வந்து கணிசமான சீட்டுகள் வந்து இன்னைக்கு யார் கொடுத்துருக்காங்க?
திரிணாமுல் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அதே நிலைதான். கேரளால அவர்களுக்கு வந்து அங்க இருக்கின்ற ஆட்சியாளர்களையும் பிடிக்கவில்லை, அதே நேரத்துல வந்து பாஜகவையும் பிடிக்கவில்லை, அதனால காங்கிரஸுக்கு கொடுத்திருக்காங்க. இதுதான் ஒவ்வொரு இடத்தையும் நான் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வெண்டிங் ப்ராசஸுக்கு நீங்க இடம் இருக்கா இல்லையா, உங்களுக்கு ஒரு கிரீவன்ஸ் இருக்கு, அந்த கிரீவன்ஸுக்கு வந்து நீங்க எங்க எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், அதற்கு ஏதாச்சும் நீங்க செய்ய முடியுமா என்ற அந்த விஷயம் மட்டும்தான் இருக்கிறது. அந்த விஷயத்தில் வந்து யார் இந்தியாவில் இருக்கின்ற இந்த ஒரு மெக்கானிசம்னாலதான் இந்தியா வந்து தப்பித்துக் கொண்டிருக்கிறது. அதை உங்களுக்கு ஒரு கிரிவான்ஸ் தான் நீங்க எங்காச்சும் ரிட்ரஸ் பண்ண முடியும். அந்த ரிட்ரஸ் பண்ண முடியவில்லை என்றால் அந்த நபரை வந்து அந்த இடத்துல வந்து உட்கார வைக்கக்கூடாது என்றதான் இந்தியர்களுடைய ஒரு வழிமுறையா இருக்கிறது. இந்த ஒரு வழிமுறை வந்து ஒரு இலங்கையிலேயோ இல்லை bangladesh லயோ ஒரு பாகிஸ்தான்லயோ பாக்கி இருக்கின்ற நாடுகளிலே கிடையாது என்பதுதான் உண்மை நிலை.
ரைட். இப்ப நமக்கு இந்த எலக்ட்ரல் ப்ராசஸ் அப்படின்றது ஒரு வெண்ட் அவுட்டா இருக்கு. அங்க அந்த வெண்ட் அவுட் இல்ல அப்படின்றது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆனா இங்க இருக்கிற இந்த வெண்ட் அவுட்லயுமே சீரியஸான இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஓட் ஃபார் டெமோக்ரஸி உள்ளிட்ட பல அமைப்புகள் அதை சுட்டி காட்டி அறிக்கை வெளியிடுறாங்க சார். இதை எங்க எடுத்துட்டு போக வேண்டியது இருக்குன்னா மறுபடியும் நம்ம கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியது இருக்கு. அங்கேயும் ஒரு பெரிய அவநம்பிக்கை உருவாறதை பார்க்க முடியுது. அப்படியே bangladesh ஒரு பெரிய அவநம்பிக்கை இருக்கிறத பார்க்க முடிகிறது. அந்த சீஃப் ஜஸ்டிஸை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து இப்போ மறுபடியும் போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமா அங்க இருக்கிறவர் வந்து ஏறத்தாழ அரசாங்கத்துக்கு சாதகமான விஷயங்களை தான் செய்து கொண்டிருந்தார். அரசாங்கம் ஃபர்ஸ்ட் அதை ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார், அதாவது 30% ரிசர்வேஷன் செல்லாது என்று கொடுக்கிறார், அதன் பிறகு வந்து செல்லும் என்று கொடுக்கிறார், அதன் பிறகு செல்லாது என்று கொடுக்கிறார். இந்த விஷயம்தான் அங்க வந்து இந்த கலவரத்துக்கான இமீடியட் காசாக வருகிறது. அப்போ அரசாங்கம் என்ன சொல்லுகிறதோ அதை செய்கின்ற இடத்தில் இருக்கின்ற ஒரு நீதிபதி, அந்த நீதிபதி தான் இந்த சிஸ்டத்தினுடைய பிரச்சனையாக பார்க்கணும். அங்க ஒரு வெண்டிங் ப்ராசஸ் தான் நடக்கிறது. அதாவது அரசாங்கத்துக்கு மேல பலருக்கும் வந்து பிரச்சனை இருக்கிறது. அதனால் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர்கள் யாரை நாடுகிறார்கள், கோர்ட்டுக்கு போறார்கள். அந்த கோர்ட்டுக்கு போகும்போது அங்கேயும் அவர்களுக்கு வந்து வழி இல்லை என்று பார்க்கும்போதுதான் அடுத்த தெருவுக்கு வருகிறார்கள். அதே நிலைமை வந்து இங்க பல இடங்கள்ல வந்துடுது. நீட்டினுடைய அந்த பிரச்சனையை பார்த்திருக்கோம். நீட்ல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப ரொம்ப அடமெண்டா இருக்கின்றது, அவர்களுடைய அந்த அப்ரோச்சே வந்து அடமெண்டா இருக்கிறது. இதை விட ரொம்ப ரொம்ப இந்த அளவுக்கு வந்து ஊழல் நடக்காத ஒரு சமயத்திலேயே 2015 வந்து கோர்ட் வந்து அந்த என்டையர் ப்ராசஸை வந்து அனல் பண்ணுது. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருகின்ற விஷயங்கள் வந்து சில விஷயங்கள்ல வந்து நம்ம மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதத்தில் வருகிறது. எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ மணிஷ் சிசோடியா 17 வருஷமாக 17 மாசமாக சிறையில் இருந்திருக்கிறார். அவரை எந்த ஸ்டேஜ் வேணா விடுவித்திருக்கலாம், ஆனால் இன்னைக்கு விடுவித்திருக்கிறார்கள். அந்த விடுவிப்பு என்பது காலதாமதம், justice delayed is justice denied என்று கூறினால் கூட இந்த ஒரு விடுவிப்பு என்பது இந்த ஜுடிஷியரியிலிருந்து இவ்வளவுதான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் என்று இருக்கிறது. அதனால வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போ மறுபடியும் ஓரளவுக்கு கான்பிடன்ஸ் வரும் ஜுடிஷியரி மேல. அதே மாதிரி தான் இப்போ அந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம்ல அப்படி ஒவ்வொரு தீர்ப்பு வந்து ஒரு வருடத்துல இந்த மாதிரி 2-3 தீர்ப்பு வந்தாலே மக்களுக்கு வந்து ஒரு மனப்பான்மை வரும். ஓரளவுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கடைசி நேரத்துல வந்து நம்ம கூட நிற்குப்பான்ற அந்த மனப்பான்மை வரும். அது வந்தாலே போதும் என்று நான் கூறுகிறேன். அது கூட கிடையாத ஒரு இடமாகத்தான் இன்னைக்கு வந்து bangladesh னுடைய சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது. இதுக்கு நேர்மாறாக இன்னைக்கு வந்து இலங்கையினுடைய சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது. அதாவது ஒரு காலத்துல வந்து ஷிராணி பண்டாரநாயக்கே என்ற ஒரு நபரை வந்து இவர் ராஜபக்சே வந்து சீஃப் ஜஸ்டிஸா அப்பாயிண்ட் பண்றார் என்றால் அவருடைய சொல் பேச்சுக்கு நிற்கின்ற ஒரு ஜட்ஜா இருப்பாங்க, சீஃப் ஜஸ்டிஸா இருப்பாங்க என்ற அந்த ஒரு இதுல வந்து ஜட்ஜ் அவரை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அதன் பிறகு ஒரு வருடத்துக்கு பிறகு அவர்கள் சில டிஸ்டன்ஸ் வந்து மஹிந்த ராஜபக்சேக்கு எதிராக கொடுக்கிறார்கள். அப்போ வந்து அந்த அவர்களை வந்து தூக்கி எறிந்து கொண்டு மோகன் பீரிஸ் என்ற தன்னுடைய ஃப்ரெண்டு, அதாவது அட்வொகேட் ஜெனரலா இருந்த நபரை வந்து சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸா மாத்துறாரு மஹிந்த ராஜபக்சே. அப்போ அந்த அளவுக்கு இருந்த ஒரு இடம் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதே சுப்ரீம் கோர்ட் வந்து அடிச்சு வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அந்த அரசாங்கத்துக்கு லெப்ட் ரைட் அடி வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். இன்க்ளூடிங் இந்த லேட்டஸ்ட் இந்த விசா ஸ்கீம்லையும் கூட சுப்ரீம் கோர்ட் வந்து அதை அனல் பண்ணிடுச்சு. ரெண்டு அமைச்சர்களுடைய பிரச்சனையில வந்து முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக கூறுகிறது, ஏங்க நாங்க இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட்லாம் கிடையாது, நாங்க இங்க வந்து நீதியை நிலைநாட்டுவோம் என்ற அளவுக்கு வந்து அங்க வந்து பேசியிருக்கிறார்கள். அங்க இருக்கிற சுப்ரீம் கோர்ட் வந்து பேசியிருக்கிறது. ஆனால் அந்த சுப்ரீம் கோர்ட் இன்னும் இம்ரான் கானை வந்து வெளியிடவில்லை. இந்த முரண் இருக்கிறது. அவர்கள் இவ்வளவுதான் கூறினால் கூட கடைசியில் வந்து இன்னும் இன்னைக்கு இம்ரான் கான் வந்து உள்ளதா இருக்கிறார். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட சில சுப்ரீம் கோர்ட்ஸ் வந்து காலத்துக்கு ஏற்ப வந்து மாறிக்கொள்வார்கள். இலங்கையினுடைய சுப்ரீம் கோர்ட் ஒரு காலத்துல ஒரு பொம்மையா இருந்தது. இன்னைக்கு அதே சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு எழுச்சிமிக்க ஒரு நிறுவனமாக, ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இன்னைக்கு இருக்கின்ற சவுத் ஏஷியாவில் இருக்கின்ற பெஸ்ட் அன்பயாஸ்டு சுப்ரீம் கோர்ட் எங்கன்னு பாத்தீங்கன்னா இலங்கை, ஸ்ரீலங்கா என்று கூறுவேன். அங்க அந்த வரிசையில் வந்து நம்பர் 2ல வந்து இன்னைக்கு இந்தியா வருது என்று நான் கருதுகிறேன்.
ஓகே, என்ன நடக்கிறது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.